ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்திரே நமக. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் ரொம்ப முக்கியமானது வைகாசி விசாகத்தன்று இருக்கக்கூடிய விரதம். ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ சித்திரையில வரக்கூடியது சித்ரா பௌர்ணமி, வைகாசியில வரக்கூடியது வைகாசி விசாகம். அப்போ வைகாசி அன்று பௌர்ணமி அன்று விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சந்திக்கக்கூடிய வேலை தான் வைகாசி விசாகம். அதோட முருகப்பெருமான் அவதரித்த நாள், முருகனுடைய பிறந்த தினம், பிறந்த நட்சத்திரம் அப்படிம்பாங்க. முருகனுடைய அவதார நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அது வைகாசி மாதம் முருகன் அவதரித்தார். அதனால வைகாசி விரதத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டதை முருகப்பெருமான் கொடுப்பார். அதுலேயும் குறிப்பாக குழந்தை பாக்கியம், யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க குழந்தை பாக்கியத்தை வேண்டி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. வைகாசி விசாக விரதம் நினைத்தது தரும் ஒண்ணு. இன்னொன்னு, முருகனுடைய பிறந்த தினமானதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரும். இந்த வைகாசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியமானது. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து விரதம் முடித்து வீட்டில் குத்துவிளக்கேற்றி முருகனை பிரார்த்தனை பண்ணி எனக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக குழந்தை வரும். அதே போல தங்கினவுடனே நாங்க ஒரு நாள் வந்து திருச்செந்தூர்லயோ பழனிலையோ உங்களுக்கு எந்த முருகன் கோயில் இருக்கோ அங்க வந்து தங்குறோம்னு வேண்டிக்கோங்க. அதாவது எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சால் நான் திருச்செந்தூர்ல வந்து குழந்தையோட வந்து தங்கி சுவாமியை வழிபட்டு ஒரு நாள் இருந்து வர்றேன், அதாவது தங்கினால் நான் வந்து தங்குகிறேன் அப்படி நம்ம வேண்டிக் கொண்டோம்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் முருகன் வந்து குழந்தை பாக்கியத்தை தங்க செய்வார். அதனால வைகாசி விசாகத்துடைய அந்த விரதம் முக்கியமானது குழந்தை பாக்கியத்துக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பா இருக்கலாம். அதே மாதிரி தொழில் வளர்ச்சி ஏற்படும், நம்ம முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கையில வர தடைகள் நீங்கணும் அப்படின்னா முருகனை வணங்கணும். எப்போது முருகனுக்கு விரதம் இருந்து முருகனுடைய பிரார்த்தனை பண்றோமோ அப்பொழுது நமக்கு வாழ்க்கையில் வெற்றியாக அமையும். வெற்றி வேலன் வெற்றியை தருவான்.
அதுவும் அவருடைய பிறந்த தினமான பிறந்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் கண்டிப்பா வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காம வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து பலன் பெறுங்க. யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா கண்டிப்பா அந்த விஷயத்த சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.